ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபியோடு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆட்டுக்கறி துவஞ்சல் குழம்பு தாங்க. இந்த குழம்பு வந்து வேணாலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம செய்ய வேண்டிய விதத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சால் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்கங்க. வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி தான், எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு சண்டேல கூட நீங்கள் காலையில் எழுந்தீங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மிஞ்சி போனால் 20 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டு துவஞ்சல் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிக்கோங்க. ஆட்டு துவஞ்சல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வாசனை வரும், போட்டிலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வாசனை வரும். அதனால் ஒரு 7-8 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு கூட போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா அப்போ தான் க்ளீன் ஆகிடும், எந்த அழுக்கும் இல்லாமல் இருக்கும். நான் வாஷ் பண்ண பிறகு அதை குக்கரில் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தக்காளி 2 தக்காளி, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், நல்லா ஒரு 4-5 பத்த தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4-5 ஸ்பூன், 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். தனியாத்தூள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, ஏன்னா தனி மிளகாய் தூள் நான் ஆட் பண்ண போகிறேன். தனியாத்தூள் 4-5 ஸ்பூன் போட்டுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது நமக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால தான் தனியாத்தூள் எக்ஸ்ட்ரா போட சொன்னேன் உங்களை நான். 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், கடையிலலாம் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே நான் ஒன்றா போட்டாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஆட்டு பார்த்தீங்கன்னா துவஞ்சல்ல கண்டிப்பாக ஒரு மாதிரி வாசனை வரும். அது ஒரு எப்படி சொல்கிறது, போட்டி சாப்பிட்ருக்கீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அதில் கொஞ்சம் லைட்டாக வாசனை வரும், அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் மஞ்சள் தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கின்னு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எல்லாமே ஒன்றா அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம வதக்கி கிதக்கி வைக்க போகிறதுல நம்ம துவஞ்சல் வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நான் அரைச்ச விழுதை மொத்தமாக ஆட் பண்ணிட்டேன். எல்லாமே போட்டாச்சுங்க. மசாலா, தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டாச்சு. நான் அளவும் சொல்லியிருக்கேன். உப்பு கூட போட்டாச்சுங்க. இதில் நம்ம தனியாக எதுவுமே போட வேண்டியதே கிடையாது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் விடுங்க. நான் வந்து ஒரு 4 விசில் விட்டேங்க. 4 விசில் விட்ட பிறகு குக்கர்லேருந்து அந்த ஏர் போகணும் இல்லையா, நம்மளுக்கு அந்த தம்மோட பவர் போகணும் இல்லைங்களா, இல்லைன்னா நம்மளுக்கு மூஞ்சில் அடிச்சிடும் ஆவி. அதுக்காக தான் அந்த ஏர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3லேருந்து 4 விசில் விடுங்க. துவஞ்சல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக குழ குழ குழன்னு இருக்கும். நீங்கள் சாப்பிட சொல்லவே அப்படி லபக்குன்னு உள்ளே போயிடும், நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டாக நான் கூட சாப்பிடாம தான் இருந்தேன். அல்சருக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. இப்போ நான் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கம் துவஞ்சல் விசில் வரங்காட்டியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாளிப்பு கரண்டியில் 1.5 குழி கரண்டிக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சோம்பு தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் நான் போடவே இல்லை. பொரிஞ்ச பிறகு இந்த பக்கம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா 4 விசில் வெந்து சூப்பராக வந்துச்சு. நம்மளுக்கு அந்த கேஸ்லாம் போன பிறகு நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க துவஞ்சல. உங்களுக்கு பாருங்கள் எதுவும் அடிலாம் பிடிக்கவே பிடிக்கல. தண்ணியும் நம்ம இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேக வைக்க சொல்ல நிறைய தண்ணி தேவையில்லை. அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டு எடுத்த பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சோம் இல்லைங்களா, கடுகும் சோம்பும் அதை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இது ஒரே ஒரு கொதி விடுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. உங்களுக்கு பச்சை வாசனைலாம் எதுவும் வராதுங்க. ஏன்னா நம்ம தனி மிளகாய் தூள் தனி தனியாக தூள் தான் போட்டிருக்கோம், பச்சை வாசனைலாம் வராது.
நல்லா ஒரு கொதி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா கை நிறைய எடுத்து தூவிட்டு மிளகுத்தூள் இறக்கிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் தூவிட்டு இறக்குனீங்கன்னா சும்மா கம கம வீடே மணக்கிற அளவுக்கு ஆட்டுக்கறி துவஞ்சல் குழம்பு தயாராகிடும். இப்படி சுட சுட செஞ்சுட்டு நல்லா சூடான இட்லியோ தோசையோ இல்லை முட்டை தோசையோ வச்சு சாப்பிட சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்லி சண்டேல இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகரோ இல்லை வெல்லமோ போட்டுட்டு இறக்குனீங்கன்னா நீங்கள் கடையிலலாம் வாங்குவீங்க தெரியுங்களா, ரோட்டு கடையிலலாம், அதே போல் ஒரு தோஞ்சல் குழம்பு தயாராகிடும். இப்படி தாங்க செய்வாங்க. இது ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் இருக்கவே இருக்காது. ஆனால் கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் தான் சொன்னேன் 20 நிமிஷத்தில் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். என்னங்க 20 நிமிஷம் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக 20 நிமிஷத்தில் நடக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப thank you. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.